Hi friends, welcome to J S Samayal. நம்ம சேனலில் இன்றைக்கி சப்பாத்திக்கு சாப்பிட்ற மாதிரி சூப்பரான ஒரு சைட் டிஷ்ஷு வெண்டைக்காய் ஆனியன் மசாலா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து அடுப்பில் கடாயை வச்சுட்டு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா இதில் பெரிய சைஸு வெங்காயம் இந்த மாதிரி கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுப்பு சிம்மில் வச்சு வெங்காயம் வந்து கண்ணாடி பதத்துக்கு வதங்கட்டும். அடுப்பில் சிம்மில் வச்சுட்டு நல்லா கலந்து விடுங்க. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இது ஒரு தட்டில் மாற்றி வச்சுக்கலாம். இப்போது அதே எண்ணெயில் நான் வந்து இரநூத்தி ஐம்பது கிராம் வெண்டைக்காவை இந்த மாதிரி ஒரு இன்ச் அளவுக்கு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. வெண்டைக்காய் வந்து ரொம்ப பிஞ்சு வெண்டைக்காவாக இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்து வறுத்துக்கலாம். உப்பு சேர்த்து வறுக்கும்போது அந்த காயிலெல்லாம் நல்லா உப்பு இறங்கும். கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அப்படியே வறுத்துக்கோங்க. இந்த எண்ணெயில் இந்த காயை வந்து நல்லா வதங்கட்டும். அடுப்பு சிம்லேயே வச்சுட்டு இந்த அளவுக்கு நல்லா வதக்கிட்டு இதையும் அதே மாதிரி தட்டில் மாற்றிக்கலாம். இப்போது அதே எண்ணெயில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் மீடியம் சைஸில் ஒரு வெங்காயம், அது கூடவே ரெண்டு பச்சை மிளகா மிக்சி ஜாரில் சேர்த்து இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இது நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் அடுப்பு சிம்லேயே வச்சுட்டு இந்த வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாமே நல்லா வதங்கி வரட்டும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் மீடியம் சைஸில் ஒரு தக்காளி இந்த மாதிரி நல்லா அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அடுப்பு சிம்லேயே வச்சு இதையும் நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. இந்த மசாலாவோட பச்சை வாசனை போட்டும். தக்காளி நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இந்த அளவுக்கு தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள் எல்லாத்தையும் சேர்த்துட்டு மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் கலந்து விட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் கலந்து விட்டால் போதும். இந்த அளவுக்கு நல்லா கலந்துட்டு இது கூட சின்னதாக ஒரு தக்காளி நடுவில் இருக்கிற அந்த விதையெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டு தக்காளி மட்டும் இந்த மாதிரி கொஞ்சம் பெருசு பெருசாக சேர்த்துக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இந்த விதையெல்லாம் நீங்கள் வந்து தக்காளி அரைக்கும் போது அது கூட சேர்த்து அரைச்சிக்கோங்க. தக்காளி சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்துட்டு இப்போது இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். வெண்டைக்காய் வதக்கும் போது கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கோம். இந்த மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் இப்போ வந்து ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
அவ்வளோதான். இது நல்லா கலந்துட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ வந்து பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. மசாலாலாம் நல்லா கொதிச்சிருக்கு. இப்போ இதில் நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்த வெண்டைக்காய் வெங்காயம் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. இது நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். அடுப்பை சிம்லேயே வச்சுட்டு மூடி வச்சுருங்க. இப்போ பாருங்கள், இந்த கிரேவி நல்லா திக்காக இருக்குது. மசாலாலாம் நல்லா கொதித்து எண்ணெய் தெளிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. வெண்டைக்காயெலாம் நம்ம எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி சேர்த்துருந்தால நல்லா சாஃப்டாக இருக்கும். கடைசியாக இது கூட கொஞ்சமாக கசூரி மேத்தி சேர்த்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. சூப்பரான ஒரு சைட் டிஷ்ஷு. சப்பாத்திக்கு சாதத்துக்கும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.